நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேக்கரி ஸ்டைலில் டீ பிஸ்கட் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு ஸ்கூல் கூட நம்ம கொடுத்து விடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மூணு பொருள் மட்டும் உங்களுக்கு போதும். ஈஸியாக வாயில் வச்சோன்னா கரைஞ்சிற மாதிரி ஒரு பிஸ்கட். இதுக்கு one by three cup sugar எடுத்துக்கலாம். மொத்தமாக அரை கப் தேவைப்படும். இது அரைச்சாவே வந்து பார்த்திங்கன்னா அரை கப் வந்துடும். மைதா ஒரு கப், இல்லை கோதுமை மாவு நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். பவுடர் பண்ண சுகர் போட்டுக்கலாம். சுகரை போட்டுட்டு கட்டியே இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அப்படி கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா பிஸ்கட்லாம் அங்கங்கே நமக்கு அந்த பச்சை வாசனை வரும். இல்லை உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப ஃபைனாக இருந்துச்சுன்னா, சுகரும் ஃபைனாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா உப்பு மட்டும் கொஞ்சம், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன், இல்லை பேக்கிங் பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பேக்கிங் சோடா இல்லாமல் கூட நீங்கள் பண்ணலாம். பட் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ், அந்த மொறுமொறுப்பு வராது. இப்போ ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி பிடிக்காதவங்க இதையும் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ஸ்கிப் பண்ணும்போது கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஸோ முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பவுடர் சுகர் எல்லா இடத்துலையுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போது அரை கப் Sunflower Oil. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், கோகோனட் ஆயில், கடலை எண்ணெய், இது ரெண்டுமே வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது குக்கீஸ்க்கு மட்டும். ஃப்ளேவர் இல்லாத ப்ளைனான ஆயில், அதுக்கு சன்ஃப்ளவர் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா என்னாகும்னா ஒரு இடத்துல வந்து ரொம்ப எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், மாவு அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அப்படி போடும்போது சுகரோட அந்த ஸ்வீட்னஸ் போயிடும். ஸோ அதனால தான் பார்த்து பண்ணணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி மாவு மாவு அளவுக்கெல்லாம் இதை வர வேணாம். அதே சமயம் ரொம்ப வந்து அடித்து பசையக்கூடாது, க்ளூட்டன் டெவலப் ஆகிடும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு பிடிச்சி பிடிச்சி பண்ணணும். நான் இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு பிஸ்கட் போட்டிருக்கேன், நெய் பிஸ்கட். நான் அதில் வந்து நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நெய் சாப்பிடாதவங்களுக்காக மட்டுமே பேக்கரி ஸ்டைலில். இப்போ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். கம்பைன் பண்ணும்போது ஒன்றா அப்படியே சேர்ந்து வரும். ஸோ அப்படி பிடிக்கும்போது உங்களுக்கு கிராக் ஆச்சுன்னா அதை கொஞ்சம் உடச்சி வச்சுட்டு திரும்ப வந்து கொஞ்சம் ஆயில் போட்டு நீங்கள் பண்ணலாம். பட் நான் சொல்லியிருக்க அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான அளவு. இப்படி கையிலேயே நீங்கள் ஷேப் பண்ணலாம். இதுக்கு ஒரு பட்டர் ஷீட்டோ ஒரு ட்ரேலையோ போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கங்க. கொஞ்சம் திக்கான பிளேட்டாக இருக்கணும், அங்கே இங்கே மூவ் ஆகாத மாதிரி இருக்கணும். அதில் மாவு போட்டு பிசைஞ்சிட்டு அதுலேயே நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம்.
கீழெல்லாம் உங்களுக்கு ஒட்டாது. ஏன்னா ஆயில் போட்டு தான் பிசைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் அதை மோல்டில் போட்டு கட் பண்ணும்போது கூட ஒட்டாது. அதே சமயம் நம்ம ஷேப்பெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் மாவு இருக்கும். மீதி மாவை இதுலேயே திரும்ப பிசை திரும்ப வந்து மிக்ஸ் பண்ணி ஷேப் பண்ணி பண்ணிடலாம். சொல்லப்போனால் ஒரு பத்து நிமிஷம்தான் இதுக்கு தேவைப்படும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் கிராக்கெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ இது வந்து பர்ஃபெக்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிஸ்கட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. ஆனால் நம்ம எல்லாத்தையுமே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சிடுறது நல்லது. நம்ம வீட்லேயே செஞ்சாலுமே ஒரு பர்ஃபெக்டான டீ இல்லை அப்படின்னா ஒரு காஃபி அப்படிங்கும்போது நல்ல குளிர்காலத்தில் எந்த டைம்லேயா இருந்தாலுமே இது பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தான் டீ கடையிலையும் சரி பேக்கரியிலையும் சரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் பிஸ்கட். நம்ம ஆஃபீஸ் போகும்போதும் சரி ஒரே ஒரு பிஸ்கட் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். காலையில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஸ்நாக்ஸுக்கு. ஸோ பாருங்கள், நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற மாவை திரும்ப இப்படியே நான் பண்ணி இது மாதிரி ரவுண்டாக ஷேப் பண்ணி ஒரு பேக்கிங் ட்ரேயில் வைக்கிறேன். இது வந்து ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி லெவனில் வைக்க போகிறோம். Preheating time ten minutes two fifty degree Celsius. Baking time அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ். கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம பேக் பண்ணிடலாம். ப்ரெஷர் குக்கர் கடாய்னா பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஒன் எயிட்டி பேக் மோட், அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ். ஸோ பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. கீழே வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிருக்கணும். ஸோ மேலே பாருங்கள், அந்த பேக் ஆனது நல்லா அப்படியே லைட்டாக க்ரே க்ராக் ஆகிருக்கு. இந்த டைமில் அப்படியே மாவு மாதிரி இருக்கும் எடுத்திங்கன்னா. ஸோ அதனால் ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப சூப்பராக மணம் அப்படியே வரும். நம்ம பேக்கரியிலலாம் எப்படி மணம் வரும் அதே மாதிரி ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபீஸ். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், வீடியோஸ் இருக்கும்.